breakfast டுக்கு ஏதாவது வித்தியாசமாக புதுசாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த தேங்காய் பால் சேமியா செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இதை பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி தாங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் குழந்தைங்களும் தாங்க, அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா breakfast டுக்கு மட்டும் இல்லைங்க, டின்னருக்கு கூட தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா ரொம்ப லைட்டாக இருக்கும். இந்த அருமையான recipe யை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அப்போ தான் இதோட அருமை உங்களுக்கு தெரியும். டேஸ்டியான தேங்காய் பால் சேமியா பண்ணுறதுக்கு நான் சேமியா வடிக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு தண்ணி வந்து வச்சு மூடி வச்சுருக்கேன். இந்த தண்ணி வந்து கொதிக்கணுங்க. இதுக்காக நான் வந்து டூ ஃபிஃப்டி கிராம் இந்த குச்சி சேமியா இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்திருக்கேன். நான் வந்து ட்ரூ சேமியா எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டு வேணாலும் வாங்கிக்கலாம். டூ ஃபிஃப்டி கிராமு. இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சுங்க. சேமியா வந்து இதில் உடச்சி சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்கள் வீட்டு விசேஷ நாட்களில் ஏதாவது ஸ்பெஷலான breakfast செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். விசேஷ நாட்களில் தான் செய்யணும்னு இல்லைங்க, எல்லா நாட்கள்லையுமே இது நீங்கள் டின்னருக்கும் breakfast டுக்கும் செய்யலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது வந்து கரெக்டாக வேக வச்சு எடுக்கணும். கொழைய வச்சிடாதீங்க, அது ஒரு மாதிரி மாவு மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. இது வந்து நடுவில் நடுவில் அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. செக் பண்ணிக்கோங்க வெந்துருச்சா வெந்துருச்சான்னு. டக்குன்னு வெந்து வந்துடும் உங்களுக்கு. இப்போ வந்து நான் செக் பண்ணிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த recipe செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு இந்த சேமியாவை நம்ம சாதம் வடிக்கிற மாதிரி ஒரு வடிகட்டியில் சுத்தமாக அந்த கஞ்சியெல்லாம் வடித்து விட்டுட்டு எடுத்துக்கலாங்க. வடித்த சேமியாவை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு மெசரிங் கப்பில் முக்கால் கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு பெரிய தேங்காவை தேங்காய் பாலாக எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா சக்கையாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி, அதுக்குன்னு ரொம்ப தண்ணியாட்டம் தேங்காய் பால் சேர்க்காதீங்க, ஓரளவுக்கு கெட்டியாக தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. அப்படி சின்ன தேங்காவாக இருந்தது அப்படின்னாக்கா ஒரு தேங்காவும் இன்னும் ஒரு அரை முடி தேங்காவும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே முழுக்க முழுக்க தேங்காய் பால் சேர்த்து செய்ய மாட்டேன். அரைவாசி தேங்காய் பால் சேர்த்தேன்னா அரைவாசி காய்ச்சின பால் சேர்த்துக்குவேன். அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வீடியோக்காக தேங்காய் பால் மட்டும் சேர்த்து காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. அதே போல் இப்போ வந்துட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய்யில் ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசாவை இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சேமியாவில் சேர்த்துக்கோங்க. கருக விட்டுடாமல் வறுத்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு கைப்பிடி உடச்ச முந்திரி, அரை கைப்பிடி திராட்சை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இது வந்து நீங்கள் எப்போவுமே இந்த முந்திரி இதெல்லாம் கசகசாலாம் போட்டு தான் செய்யணும்னு இல்லைங்க. சும்மா தேங்காய் பால் மட்டும் சேர்த்துட்டு சேமியாவில் சர்க்கரை சேர்த்து நீங்கள் சாதா நாட்களில் அப்படி கூட சாப்பிடலாம். இப்போ வந்து முந்திரி திராட்சையும் இது போல் சுற்றியும் இந்த சேமியாவில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு இதில் ரெண்டு வாழைப்பழம் வந்து வட்ட வட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். வாழைப்பழம் நிறைய பேருக்கு பிடிக்காது, அது வேணான்னு நினச்சிங்கன்னா தவிர்த்துக்கலாம். வாழைப்பழத்தோடு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த recipe செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இது வந்து கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை recipe ன்னு தாங்க சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கவங்களாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது போல் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. நான் இதுக்கு சொல்லியிருக்க அளவுகள்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி கிராம் சேமியாவுக்கு நான் அளவுகள் சொல்லியிருக்கேன். நீங்கள் கம்மியாக செய்கிறதா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த recipe யை கண்டிப்பாக செஞ்சு அசத்துங்க. எப்போவுமே நீங்கள் இந்த கசகசா முந்திரி திராட்சைலாம் சேர்த்து தான் செய்யணும்னு இல்லை, சும்மா சாதாவாக கூட செஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.